முட்டி இங்கே இருக்குது, முட்டி கீழே பாருங்க இவ்வளோ வீங்கி இருக்குது, பூரா சதையாக வீங்கி இருக்குது இந்த இடத்துல.
ம். ம். ம்.
சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் வீங்கி இருக்குது.
ம்.
இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து கொஞ்சம் வீக்கம் இருக்குது.
ம்.
காலில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ வந்து பாருங்களேன், இந்த முட்டி இருக்கிற இடத்துக்கு கீழே இந்த மாதிரி வீங்கவே வீங்காது.
ம்.
உங்களுக்கு இந்த முட்டி கீழ் பக்கத்தில் ஒரு திசு இருக்கிற மாதிரி இருக்குது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், எல்லா பக்கம். இப்போ எங்களுக்கு முட்டி இருக்குன்னா இங்கே காமி சாமி, இங்கே தான் முட்டி இருக்குது. இந்த முட்டி கீழே இருக்கிறது பாருங்களேன், சும்மா தோல் தான் இருக்குது.
ஆமா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, முட்டி தெரியுதா? எனக்கு முட்டி மேலே இருக்கா? முட்டி மேலே தெரியுதா உங்களுக்கு?
ஆ. ஆ.
என்ன பாருங்க, இந்த கால் வீக்கம் பெருசாக தெரியுது. இங்கே காமியமா, இந்த வீக்கம் பெருசாக இருக்குது. முட்டி இங்கே உள்ளுக்குள்ள கீழே இருக்குது, இங்கே தான் முட்டி இருக்குது.
ஆமா. காலு முட்டிக்கு கீழ.
இந்த முட்டிக்கு கீழ் பக்கத்தில் வீங்கி இருக்குது.
ஆமா. 2 காலுமே அப்படித்தான்.
இந்த மாதிரி தான் இருக்குது. சரி, இதுக்கான நம்ம வைத்தியத்தை நம்ம பார்க்கலாம். தனலட்சுமியனுடைய காலில் முழங்காலுக்கு கீழே ரெண்டு பக்கமே ஒரு சதெல்லாம் நிறையா இருக்கிற மாதிரி வீங்கி இருக்குது ஒன்று. ரெண்டாவது, அவங்களுடைய வலது காலில் ஆங்கிள் இருக்கிற இடத்துல வீங்கி இருக்குது. இப்போ டாக்டர்கிட்ட கொஞ்ச நாள் வைத்தியத்துக்கு போயிருக்காங்க. மருத்துவர்கள் கொடுக்கின்ற மருந்துகளும் சரி, அவர்களுடைய மருத்துவ முறைகளும் சரியாகவே இருக்கட்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக மருத்துவர்களுக்கு நிதானமாக உங்களை கவனிப்பதற்கு நேரமில்லை. அவ்வளோ கூட்டம் இருக்குது. அப்போ அவர்கள் கற்றதை நேரடியாக அப்ளை பண்ணுறாங்க, அவங்க தப்பு பண்ணல. சரி, அவங்க சொல்லிக் கொடுக்கறத நம்ம அப்படியே பின்பற்றுறோமா? இங்கே அவர் தனலட்சுமி அம்மாவுடைய கணவர் ராமமூர்த்தி சொல்றாரு, நாங்கள் ஒரு தடவை போனாங்க, அதுக்கப்புறம் போகலன்னு அவரே ஏற்றுக்கொண்டார். ஒருவேளை தொடர்ந்து சென்றிருந்தால் அந்த டாக்டர் வந்து அனலைஸ் பண்ணி அடுத்தடுத்து ஏதாவது ஸ்டெப் பண்ணியிருப்பார். ஆகவே நான் இங்கே மருத்துவர்களை குறை சொல்லவில்லை. நான் சொல்லக்கூடியது, உனது உடலை பராமரிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் அக்கறையும் உனக்கு தான் இருக்குது. இந்த உடம்பை பற்றி எதுவுமே கண்டுக்காம அது போகிற போக்கில் போயிட்டு கடைசியில் டாக்டர்கிட்ட போய் கையும் காலையும் தூக்கிட்டு உட்காந்து அவர் என்ன பண்ணுவார்? உங்க உடம்பு நீங்கள் தான் பராமரிக்கணும். நம்ம வந்து இந்த பணம் சம்பாதிப்பதற்கு ஓடுகின்ற முக்கியத்துவத்தை காட்டிலும், மற்ற சிற்றின்பங்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை காட்டிலும் இந்த சரீரத்தை பராமரிக்கிறதுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். நம்ம வரலாம் தன விஷயமா மாறி நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீங்கி இருந்துச்சுனாக்கன்னு யாருக்கு எங்கே வீக்கம் வந்தாலும் சரி, எங்கள் அடிப்படை ஸ்வெல்லிங் வரும் இல்லைங்களா? அந்த ஸ்வெல்லிங் வர்றப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, முதல் நாள் வந்த அன்னைக்கே பண்ணுறதா இருந்தால் ஐஸ் பேக் கொடுக்கலாம், ஐஸ் ஊற்றணும். எப்பமா திடீர்னு போகிறோம், கால் மம்டி விட்டுருச்சு, வீங்கி போச்சு அப்படின்னா அன்னைக்கு கொடுக்க வேண்டியது ஐஸ் ஊற்றணும் முதல் நாள். இப்போ அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருஷமா இருக்குது. இந்த மாதிரி நீண்ட காலம் ஆயிடுச்சுன்னா ராமமூர்த்தி அண்ணா, இவங்களுக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்கன்னா சூடு ஒத்தனம் கொடுக்கணும். இப்போ இந்த சூடு ஒத்தனம் வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் வேலை செய்யும். ஆனால் அம்மாவுடைய கேஸ் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அப்போ அது கூட கொஞ்சோண்டு மருந்து மருத்துவ குணம் இருக்கிறது நல்லது இல்லைங்களா? அதுக்கு ரெண்டு விஷயம் பண்ணுங்கம்மா. ஒன்று, ஏதாவது ஆயுர்வேதிக் அந்த மருந்துகள் இருக்குல்ல, முட்டி வலிக்குன்னு மருந்து இருக்குல்ல, ரொம்ப காலமாக தயாரிக்கிறாங்க, தென்னை மரக்கொடி எண்ணெய்னு ஒன்று இருக்கும். அதை சூடு பண்ணி பூசுங்க ராத்திரி. மறுபடியும் காலையில் ஒரு தடவை ஒத்தனம் கொடுத்துட்டு மறுபடியும் பூசிங்க. காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் சூடு ஒத்தனம் கொடுத்து தென்னை மரக்கொடி எண்ணெய் பூசலாம்.
அது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்கிறதுனால.
சரி சரி. அது
ஆமாம், கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கவங்க ஏதோ ஊரில் இருப்பாங்க. அவங்க வந்து எங்கே பணம் அனுப்பிச்சு எங்ககிட்ட எண்ணெய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் வியாபாரி அல்ல. வேணும்னா இங்கே எங்ககிட்ட என்ன இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம் தனலட்சுமி அம்மா.
ம்
அப்போ அந்த வலி எண்ணெய் போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை செய்யும்.
ம்
ஒன்று. ரெண்டாவது, நம்ம தோட்டத்தில் தான் இருக்குமாம்மா இல்லை டவுனில் இருக்கீங்களா?
என்னங்க?
காட்டில் இருக்கீங்களா? தோட்டத்தில் இருக்கீங்களா?
காட்டுல தான்
சரி, என்ன வச்சிருக்கீங்க? மாடா எருமையா?
இல்லை, மாடு வச்சிருக்கோம்.
மாடு வச்சிருக்கீங்க. சரி, இது நாட்டு மாடு ஏதாவது பக்கத்தில் இருக்குதா?
நாட்டு மாடு இல்லை.
இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள் வீட்டில் என்ன மாடு இருக்குதோ அந்த மாட்டினுடைய சாணம், சாணியை வந்து எடுத்துங்க, இவ்வளோ எடுத்துங்க.
ம்
சாணியை போட்டுட்டு ஒரு வானலியில இந்த சாணியை உள்ளே போட்டு லேசாக தண்ணி தெளித்து நல்லா ஹீட் பண்ணுங்க. அப்படி லேசாக தலை தலைன்னு வந்து கொதிக்கிறது வரும்ல, பப்புள் வரும்ல, அந்த சமயத்தில் இறக்கி வச்சுட்டு நம்ம வீட்டில் கூட பழைய துணி, அண்ணனுடைய பழைய வேஷ்டியாக இருக்கலாம், உங்கள் பழைய புடவையாக இருக்கலாம், ரெண்டாக மடித்து அதுக்குள்ளே இந்த சாணி எடுத்து போட்டு அப்படி உருட்டி அது மேலே வீக்கம் இருக்கிற இடத்துல ஊற்றணும் கொடுங்க.
ம் ம் ம்.
சாணி சூடு பண்ணி ஒத்தனை.
ஆமாங்கம்மா, ரொம்ப கொதிக்கும். பொறுக்கிறப்ப இப்படி இப்படி வச்சு வச்சு எடுக்கணும்.
நல்லா சூடாக இருக்கு.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, சூடாக இருக்கிறப்ப தான் வைக்கணுங்கண்ணா.
ம்
அந்த இடத்துல அப்படியே ஒத்தனம் கொடுக்க கொடுக்க ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப எரியும், அப்புறம் கொஞ்சம் உணர்த்தியா இருக்கும், விட்டுருங்க.
ம் ம்.
அதோடையே அந்த எங்க இந்த முட்டியிலையும் சரி ரெண்டு முட்டிக்கு கொடுங்க. இந்த முட்டி வீங்கி இருக்குது, அந்த காலுக்கு கொடுங்க.
அதான்
ஆமா, இந்த காலுக்கு கொடுத்துட்டு அந்த கொஞ்ச நேரம் அந்த துணியை மேலே வச்சிருந்து அது வடவடன்னு காஞ்சதுக்கு அப்புறம் கழுவாம அப்படியே படுத்து தூங்கிருங்க.
ம் ம் ம்.
ஒரு நாளைக்கு 2 முறை.
ரெண்டு முறை.
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி ஒத்தனம் கொடுக்கறது ஒரு வாரத்துக்கு பண்ணிட்டு அடுத்த வாரம் இங்க வாங்க.
ம் ம். சரி.
என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் இன்னைக்கு இருக்கிற துன்பத்துல ஒரு 30% இருந்து 40% குறைஞ்சு போயிடும். முழுசா குணமாகாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்கு ஒன்றும் எக்ஸசைஸ் எல்லாம் கொடுக்கணும்.
ம்
அப்ப இந்த காணொலியை காண்கின்றவர்கள் கிராமப்புறத்தில் இருந்தால் இந்த சாணி ஒத்தனம் வீக்கத்துக்கு கொடுக்கலாம். ஃபார் ஸ்வெல்லிங்.
ம்.
அடிபட்ட உடனே கொடுக்க வேண்டியது ஐஸ் ஒத்தனம், நீண்ட நாளா இருக்கக்கூடிய வீக்கத்துக்கு கொடுக்க வேண்டியது சாணி ஒத்தனம்.
சாணி.
கரெக்ட் ராமமூர்த்தி அண்ணா? ஒரு வாரம் கொடுக்குறீங்களா? இதை பண்ணுங்கண்ணா.
ஆ, ஒரு வாரம். சரி.
அடுத்த வாரத்தில் நம்ம வந்து அந்த தென்னை மரக்கூடிய எண்ணிக்கை போய்க்கலாம்.
ம் ம்
இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குண்ணா. அது இப்ப வந்து இதுல குணமானாலும் நல்லானாலும் இல்லை இப்படியே இருந்தாலும் நீங்க என்ன பண்ணுவோம் ராமமூர்த்தி அண்ணா, அடுத்த வாரம் வரணும், அடுத்த வாரம் சொல்லணும்.
ம். சரி.
இப்ப தொடர்ச்சியா வந்தா தான். இப்ப அம்மாவை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, தனலட்சுமி அம்மாவை இன்னைக்கு தான் பாக்குறேன்.
ம்
இப்படி ஒரு ஒரு பார்க்க பார்க்க அவங்க உடம்பு, அவங்க நடக்கிறது, எப்படி சாப்பிட்றது புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி வைத்தியத்தை நான் மாத்தி கொடுப்பேன்.
ம்.
அதனால என்னமோ சொன்னாருப்பா இன்னும் ஒன்றும் சரியில்லைன்ட்டு விட்டுறாதீங்க.
இல்லை.
ஏன்னா எல்லா வைத்தியமும் எல்லாருக்கும் பொருந்துறது இல்லை.
ம்
நான் இங்க சொல்றது வந்து ஒரு பெரும்பகுதியான மக்களுக்கு எது சரியா வருமோ அதை சொல்லித்தரேன்.
ம்
இதை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம், பல பேருக்கு குணம் கிடைச்சிருக்குது, உங்களுக்கும் கிடைக்கும்.
ம்
ஒருவேளை குணமாகலைன்னா மறுபடியும் வாங்க. 10 முறை இருக்குது, 10 விஷயம் இருக்குது.
பார்த்துக்கலாம். அப்புறம் இதெல்லாம் முடிச்ச உடனே ஒரு 2-3 எக்ஸசைஸ் மூவ்மெண்ட் சொல்லி தர சொல்கிறேன். அந்த எக்ஸசைஸும் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.